தலம் ஸ்ரீ வாராகி கேத்திரம் மகாகும்பாபிஷேகப் பெருவிழா அன்னையின் அருளாசிகள் யாகரிஷி ஸ்ரீ வராக குருஜியின் ஞானத்தால் வடிவமைக்கப்பட்டு பஞ்ச பூதங்களின் சங்கமமாய் விண்ணிற்கும் மண்ணிற்கும் விஸ்வரூபமாய் முப்பெரும் சக்திகளை தன்னகத்தே உள்ளடக்கி பதினாறு வளங்களின் பிரதிபலிப்பாய் பதினாறு அடி உயரத்தில் ஞானசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி மூன்றும் இணைந்த சக்தியாய் தன் கரங்களில் சுவடி சூளம் சக்கரம் ஏந்திய ஆதி சக்தியாய் திரிஸ்தலம் ஸ்ரீ வாராகி சேத்திரம் யாக ரிஷியால் சிருஷ்டிக்கப்பட்டு உலகின் முதல் தனித்துவ ஸ்தலமாக அனைத்து ரூபங்களையும் யந்திரங்களையும் பிரதிஷ்டிக்கப்பட்டு மக்கள் சேவைக்காக மானுட தேவைக்காக திருப்பம் தரும் திரிஸ்தலமாக முழு வடிவம் பெற்று அதற்கு மணிமுகுடம் சூட்டும் பெருவிழாவாய் முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சப்த ரிஷிகளின் ஆசிகள் வழங்க பஞ்சபூதங்கள் அருள்பாலிக்க மாதா பிதா குருமார்கள் ஆசிகளோடு வேதங்கள் ஒழிக்க வாத்தியங்கள் முழங்க நூத்தி எட்டு ஹோமகுண்டங்களில் வாராகி மந்திரம் லட்சம் ஜபிக்க லட்சம் ஆகுதிகள் அக்னிக்கு சமர்ப்பித்து இருநூற்று பதினாறு கலசங்களில் அன்னையை ஆவாகனம் செய்து புனித மந்திர ஜலத்தால் அன்னை ஸ்ரீ ஆதிவாராகியின் ஏழு நிலை கொண்ட மகா மகாகோபுரத்தில் பிரபஞ்சத்தின் சக்திகளை தன்னகத்தே கிரகிக்கும் சக்தியாய் ஐந்து புள்ளி ஆறு ஐந்து அடி உயரத்தில் திரீஸ்தல சேத்திரத்திற்கு மகுடமாய் வீற்றிருக்கும் மகா கும்ப கலசத்திற்கு புனித மந்திர நீரடங்கிய நூத்தி எட்டு கலசங்கள் புடைசூழ அன்னைக்கு மக்களின் அன்பு மழையால் ஆன்மீக பெரியோர்கள் மகா சன்னிதானங்கள் பரிபூர்ண அருள் கடாட்சத்தோடு மகா கும்பாபிஷேகம் தமிழ்நாடு வேலூர் பள்ளிக்கொண்டா கீழாச்சூர் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீஸ்தலம் ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் ஸ்ரீ விசுவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் ஏகாதசி திதி விசாக நட்சத்திரம் நன்னாளில் மகா குடமுழுக்கு நடைபெற உள்ளது அன்பர்கள் பக்தர்கள் உலக வரலாற்றில் இறை மருத்துவமனையாய் நோய் தீர்க்கும் சேத்திரமாய் வளமும் வரமும் அளிக்கும் ஆதி வாராகியாய் அன்னைக்கு பக்தர்களால் நடத்தப்படும் இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்துக் அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள் அன்னையின் பொற்பாதங்களே சரணம் நமோவாராகி